ஆடு மாடுகளுக்கு இருக்கக்கூடிய உண்ணி பேனு கொசு தொல்லையை வந்துட்டு நீக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் அது இல்லாமல் இது இன்னொரு மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இந்த மெத்தடில் ரெண்டு பொருட்களை வச்சு எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு மட்டுமே நீங்கள் செஞ்சால் போதும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிசல்ட் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும் அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்துட்டு பாமாயில் நம்மளுக்கு தேவைப்படும் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த பாமாயில் வந்துட்டு நீங்கள் தேவைப்படும் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் தேவைப்படும் கற்பூரம் எதுக்காக அப்படின்னா இப்போ கற்பூரத்தில் ரெண்டு வகையான கற்பூரம் இருக்கு நான் முன்னாடி ஒரு மெத்தடு சொன்னோம்னு சொன்ன பார்த்தீங்களா அந்த வீடியோவில் பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில் பச்சை கற்பூரலாம் தேவை இப்போ கோயிலுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா கற்பூரமே வந்துட்டு இந்த மெத்தடுக்கு வந்துட்டு போதுமானதாக இருக்கும் அடுத்தது என்ன பொருள் அப்படின்னு அடுத்ததுல எந்த பொருளும் கிடையாது அந்த ரெண்டு பொருள் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும் பாமாயிலும் கற்பூரமும் எடுத்து வச்சுக்கணும் இந்த பாமாயில் இப்போ நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு பாமாயில் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து டூ ஸ்பூனு அந்த மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க அடுத்தது கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பட்டன் ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு கற்பூரம் வந்துட்டு கிடைக்கும் அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு கற்பூரத்தை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க கற்பூரம் நீங்கள் அதுவே பெரிய சைஸில் இருந்துச்சுனா ஒரு கற்பூரம் வந்துட்டு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் எண்ணெய் கூட அதிகமாக போயிடலாம் ஆனால் கற்பூரம் வந்துட்டு கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க இப்போ நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா கற்பூரத்தை இடித்து நல்லா பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க இதை வந்துட்டு ஒரு கல்லில் நீங்கள் வந்துட்டு இடிச்சுனா சரி இல்லை அம்மியில் வந்துட்டு நீங்கள் போட்டு அரைச்சிங்கனாலும் சரி மிக்ஸியில் அரைக்க மிக்சியில் அரைக்க வேண்டாம் மிக்சியில் அரைக்கிறத விட கல்லில் வந்துட்டு நீங்கள் நசுக்கினா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கற்பூரத்தை தனியாக நீங்கள் பொடி மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க ப்ளஸ் வந்துட்டு ஒரு இந்த பத்து டீஸ்பூன் சொல்லியிருந்த பற்றியில் அந்த எண்ணெய் பாலைன்னா இதை ஒரு பவுலில் வந்துட்டு இந்த எண்ணெயை ஊற்றிக்கோங்க பவுல்லையோ கிளாஸ்லேயோ இந்த வந்துட்டு இந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் நீங்கள் வந்துட்டு இந்த கற்பூரத்தூளை வந்துட்டு நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் நல்லா கலந்து விடுங்க கலந்துட்டீங்க அப்படின்னா நல்லா பொடி அந்த க நீங்கள் கற்பூரத்தை போட்டிங்க அந்த பொடி எண்ணெயில் அளவுக்கு நல்லா நீங்கள் வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க அந்த க அந்த பொடி வந்துட்டு எண்ணெயில் அப்படியே இருக்கக்கூடாது நல்லா வந்துட்டு கலந்து மிக்ஸாக இருக்கணும் மிக் இங்கே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா கற்பூரத்தை வந்துட்டு கொஞ்சமாக யூஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது ஏன் அப்படின்னா கற்பூரத்தை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை வந்துட்டு அதில் காரத்தன்மை அதில் இருக்கக்கூடிய காலத்தில் வந்துட்டு ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நீங்கள் தடவும் போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே குள்ளே அந்த ஸ்கின்னு வந்துட்டு ரொம்ப எரியறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது ஸோ அதனால் வந்து போதுமான அளவு அதாவது கூடுமான அளவு வந்துட்டு கற்பூரத்தை கொஞ்சமாகவே யூஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா எண்ணெயை நீங்கள் அதிகமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நீங்கள் இந்த கற்பூரத்தையும் எண்ணெயையும் வந்துட்டு இந்த கற்பூரத்தூளியும் எண்ணெய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு ஒரு வேஸ்ட்டான ப்ரஷ்ஷோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு கையாலியோ நீங்கள் வந்துட்டு அந்த மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த முடிகளுக்கு முடிகள் மேல வந்துட்டு நீங்க அப்படியே நீங்க வந்து தடவி விடணும் அப்படியே வந்துட்டு நீங்க தடவி விடலாம் எந்தெந்த இடத்துல அதிகமா கும்பல் கும்பலா வந்துட்டு உட்கார்ந்துட்டு அந்த மாதிரி இடத்துல நீங்க வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி தடவி விடலாம் இப்போ நீங்க ஒரு கேள்வி இருக்கும் பாமாயில் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது எதுக்காக பாமாயில் யூஸ் பண்றோம் அப்படின்னா இப்போ இதை தவிர்த்து நீங்க தேங்காய் எண்ணெயோ இல்ல வந்துட்டு கடலை எண்ணெயோ நீங்க யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய எறும்புகளை வந்துட்டு கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அந்த ஒரு ரீசன்காக தான் வந்துட்டு நம்ம பாமாயில நம்ம யூஸ் பண்றது ஓகேங்களா இப்போ நீங்க இதை தடவும் போது கம்ப்யூட்டர் தடவை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஆடை குளிப்பாட்டினாலும் ஓகே இல்லை குளிப்பாட்டை வேண்டாம் அப்படியே விட்டுட்டாலும் ஓகே ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எறும்பு எறும்பு வந்துட்டு கடிக்க போகிறது கிடையாது ஏன் அப்படின்னா பாமாயில் யூஸ் பண்ணிக்கிறோம் ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய அளவு ப்ராப்ளம் இருக்காது நீங்கள் குளிக்க குளிக்க வைக்காமல் கூட ஆடுகளை விட்டுடலாம் இது நீங்கள் தடவி விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போ நீங்கள் காலையில் தடவிங்கன்னா ஈவினிங்கே உங்களுக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும் நீங்கள் அது ஆடு படுத்திருந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூச்சிகள் வந்துட்டு செத்து கிடக்கும் அதை வந்து நீங்கள் கண்ணதிற்கே நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கறத வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தட் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு வந்துட்டு மேக் பண்ண முடியும் இதில் ஒரு நோட் என்ன அப்படின்னா இப்போ நான் ஆல்ரெடி ஒரு மெத்தடை வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே அந்த மெத்தடில் அந்த மெத்தடில் சொன்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு ரிசல்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணாதவங்க இந்த மெத்தட் இதில் இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட் வந்துட்டு ஈஸியாக எனக்கு கிடைக்கிது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அதையும் இது அதையும் இதையும் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க அது வேறு மெத்தட் இது வேற மெத்தட் ரெண்டுமே வீட்டில் இருக்கு ரெண்டு மெத்தடுமே வீட்டில் இருந்துக்கிட்டே வந்துட்டு நீங்கள் செய்ய முடியும் ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதை நீங்கள் வே அதை யூஸ் இருக்கீங்க அதில் ரிசல்ட் இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் வந்துட்டு வெல் அண்ட் குட் அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க இந்த மெத்தடை வந்து நீங்கள் இப்போ புதுசாக யூஸ் பண்ணிங்கன்னா இதில் ரிசல்ட் இருந்துச்சுன்னா இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணலாம் ஆனால் ஒரே டைமில் ரெண்டு மெத்தடையுமே வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது ஓகேங்களா ஸோ அதுதான் வந்துட்டு பெரிய விஷயம் ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் நீங்கள் மெடிக்கலில் நீங்கள் என்ன தான் வந்துட்டு போயிட்டு நீங்கள் மருந்துகளை நீங்கள் இங்கிலீஷ் மருத்து வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தினாலும் அது வந்துட்டு பர்மனென்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குமா எனக்கு தெரியலை ஆனால் வந்துட்டு நீங்கள் அடிக்கடி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அதில் நிறைய சைட் எஃபெக்ட் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு அந்த ஒரு காரணத்தினால தான் யூச்சர்காக நான் பண்ற இந்த மொர்தரன வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் சோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்புல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப யூஸ்புல்லா இருக்கும் ஓகேங்களா சோ थैंक